வணக்கம். Natham Aavichipatti ரோட்டு மேலேயே ரெண்டு ஏக்கரில் தென்னை மரம், சூப்பர் லேண்டு. நத்தம் ஹைவேலேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் மட்டும் உள்ளே வரணும். மெயினாகவே இருக்குது. பாதுகாப்பாக இருக்க சுற்றி ஃபென்ஸ் பண்ணியிருக்காங்க. தர நல்லா செம்மண் பூமி. உங்களுக்கு நல்லா வாட்டர் சோர்ஸில் ஏரியா, அதில் ஃப்ரீ சர்வீஸ் போர் இருக்குது, சரியான தண்ணி. எல்லா லேண்டுக்குமே உங்களுக்கு பைப் லைன் இருக்குது. இல்லை மெயினான ரீசன் என்னன்னா ரெண்டு ஏக்கர் வாங்கினா உங்களுக்கு ரெண்டு ஏக்கர் ஃப்ரீயாக கிடைக்குது. வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன் எப்படின்னு சொல்லி. இந்த லேண்டு ஃபுல்லாமே பைப் லைன் போட்டிருக்காங்க, ஃப்ரீ சர்வீஸ் போர் இருக்குது, தண்ணி சரியான தண்ணி. நல்லா கேணி மாதிரி தொட்டி பெருசாக கட்டியிருக்காங்க, நல்லா ரெப்பி பாய்ச்சிக்கிருக்காங்க. வாட்டர் சோர்ஸில் ஏரியா, நல்லா ஹில் வியூ பாயிண்டில் இருக்குது. தர செம்மண் பூமி. இந்த லேண்டை யார் பார்த்தாலுமே பிடிக்கும். தென்னை மரம் எல்லாமே இன்னும் ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துல எல்லாமே காப்புக்கு வந்துடும். நல்ல ஒரு இது. இதில் எல்லாமே உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான முருங்கை மரம், வாழை மரம், உங்களுக்கு கடலை, தென்னை மரம், மாமரம் எல்லா மரமுமே இருக்குது. உங்களுக்கு ஹைவேலேருந்து பக்கம் ரோட் ஃபேஸு பாதுகாப்பாக ஃபென்ஸ் பண்ணியிருக்காங்க. சூப்பர் லேண்டு. இந்த லேண்டு வேகமாக போயிடும். டக்குன்னு கால் பண்ணுங்கள், தரமாக முடிச்சு கொடுத்துடலாம். இதுக்கு இந்த லேண்டுக்கு ஓனர் கேட்குறது பார்த்தீங்கன்னா உருட்டா மொத்தம் எழுபத்தெட்டு லட்சம் கேட்குறாரு. ஸ்ட்ரெயிட் ஓனர் தான், ரேட்டு கம்மி பண்ணி பேசலாம். தரமான லேண்டு. இந்த லேண்டை சுற்றி பாதுகாப்பாக இருக்க நாலு ஏக்கருமே ஃபென்ஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இதில் எல்லாமே இருக்குது. ரெஸ்ட் ரூம் இருக்குது. உங்களுக்கு ஃபுல்லாமே இங்கே வாழை மரம், வாழைக்காய் எல்லாமே உங்களுக்கு ஆர்கானிக் முறையில் வாழை மரம் நெட்டில் வச்சுருக்காங்க. அது போக இங்கே புடலை இருக்குது, புடலங்காய் போட்டுருக்காங்க. மாமரம் இருக்குது. அப்படியே உள்ள அப்படியே புளிய மரம். உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான அனைத்து மரமுமே இருக்குது. உங்களுக்கு இந்த இடத்த எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சரியான லக்கு. நத்த ஏரியாவில் எதுவுமே இல்லைனாலுமே சென்ட் நாற்பது முப்பத்தஞ்சு தான். ஆனால் அவங்க எல்லாமே பண்ணி நல்லா ஒரு டேஸ்ட் படி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த புளிய மரம் இருக்குது, தென்னை மரம் சூப்பராக இருக்குது. இங்கே ஒரு தொட்டி கட்டி வச்சுருக்காங்க. உங்களுக்கு மாமரம் இங்கே ஒரு ஃபுல்லாமே கத்திரி போட்டிருக்காங்க. ஃபுல்லாக விவசாயம் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது. வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சூப்பராக. தென்னை மரம் பாருங்கள் எப்படி வச்சுருக்காங்க. தரையை பாருங்கள், செக்க செவேன்னு சூப்பராக இருக்குது பாருங்க. எல்லாமே உங்களுக்கு நல்லா தரமாக இருக்குது எல்லாமே. அதுபோல் ரெண்டு வீடு இருக்குது. வாட்ச்மேனுக்கு தனியாக வீடு இருக்குது, ஓனர் வந்தால் தங்குறதுக்கு தனியாக வீடு இருக்குது. எல்லா வசதியுமே பண்ணி வச்சுருக்காங்க. இதில் இன்னும் அந்த வாட்டர் ஆப்பிள் மரம்லாம் இருக்குது. வாட்டர் ஆப்பிள் நல்லா காய்ச்சிருக்கு. உங்களுக்கு வாட்டர் ஆப்பிள பாருங்க எப்படி கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குன்னு. அந்த தரை செம்மண் தரைக்கு உங்களுக்கு எல்லாமே நல்லா வளரும். சூப்பராக இருக்குது. அதுபோக உங்களுக்கு இங்கே கடலை போட்டிருக்காங்க. ஃபுல்லாமே பைப் லைனு. லேட்டாக வந்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி அப்படி திகு திகுன்னு சூப்பராக அடிக்கும். டைட்டாக இருக்குது மூடி. செம்மண் பூமியை பாருங்கள், தரையை பாருங்கள், செம்மண். அது ஃபுல்லாக உங்களுக்கு பார்டர் ஃபுல்லாக மகாகனி மரம் வச்சுருக்காங்க. ஃபென்சிங் இருக்குது. தென்னை மரம் எல்லாமே இன்னும் ஒன்றரை டு ரெண்டு வருஷத்தில் காப்புக்கு வந்துடும். நல்லா ஹில் வியூ பாயிண்ட்டு, நிம்மதியான இடம். உங்களுக்கு அங்கே முருங்கை மரம் இருக்குது, பாதாம் மரம், புளிய முருங்கை, பாதாம் மரம், இந்த மாதுளங்கன்று வச்சுருக்காங்க, வாழை மரம், கத்திரி, புடலை, வாட்ச்மேன், சூப்பர் வாட்ச்மேன் எல்லாமே போட்டு உங்களுக்கு சூப்பராக எடுத்துக்கிருக்காரு. ஆர்கானிக் தான். மாடு ரெண்டு மாடு உங்களே வச்சுருக்காங்க. அந்த மாட்டு சாணத்தை வச்சு எடுத்து போட்டு எல்லாம் பண்ணிக்கிருக்காங்க. அதே நம்பி இன்வெஸ்ட் பண்ணலாம். முருங்கெல்லாம் பாருங்கள் எப்படி பாருங்க, இப்போ பிஞ்சு விட்டுக்கு இருக்குது எல்லாம் பூத்து.
வீடு பாருங்கள், ரெண்டு வீடுமே. இது வாட்ச்மேன் தங்குறாரு, ஓனர் வந்தால் போனால் தங்குறதுக்கு. அதான் வாட்ச்மேன் ஃபுல்லாக தண்ணி பாய்ச்சிக்கிருக்காரு. எல்லாமே தண்ணியை தான் பாய்ச்சி ஒரே ஆள் தான் அவ்வளோ மெயின்டைன் பண்ணிக்கிருக்காரு. ஐயா எப்படி இதில் இதெல்லாம் எப்படி இருக்குது? தண்ணி வசதியெல்லாம் எப்படி நல்லா இருக்கா? எப்படிலாம்? ஆ ஆமாம், தண்ணிலாம் எப்படி நல்லா இருக்கா? அந்த இடம் அந்த இடம் நல்ல இடமா?
ம் ஏ தண்ணி நல்லா இருக்குங்க.
சும்மா சொல்லுங்கள், நீங்கள் தான் ஃபுல்லாக பார்த்துக்கிருக்கீங்க இடத்த ஃபுல்லாமே.
ஆ தண்ணி நல்லா இருக்குது.
ஆமாம், எல்லாமே நல்லா இருக்குது.
இடம் பரவாயில்லைங்க. ஆ நல்லா இருக்குது.
புடலங்கால் நீங்கள் தான் போட்டிருக்கீங்களா?
போ ஆ போட நாங்கள் தான் வச்சுருக்கேன்.
கத்திரி எல்லாமே இந்த இந்த இடத்த நாளைக்கு நீங்கள் தான் மெயின்டைன் பண்ணிக்கிறீங்க.
ஆமாம்.
ஐயா தான் மெயின்டைன் பண்ணிக்கிறார். யார் வந்தாலுமே அப்படியே ஐயா வச்சுக்கலாம், ஐயா எல்லாம் பார்த்துக்குவாரு. ஏன்னா அவர் டேஸ்ட்டாக பண்ணிக்கிருக்காரு.
ஆ
ஆளை வச்சு எல்லாமே வேலை விட்டு அவரே மெயின்டைன் பண்ணி எல்லாமே ஃபுல்லாக பண்ணிக்கிருக்காரு.
மகனு மகனு ரெண்டு பேர் இருக்கார்.
அவன் மகன் ரெண்டு இருந்தால் எல்லாமே அவங்க ஃபேமிலியாகவே பண்ணிக்கிருக்காங்க. உங்களுக்கு புடலை பாருங்க, அவங்களே வீட்டுக்கு தேவையான எல்லாமே போட்டு இதுலேயே எடுத்துக்கிறாங்க.
ஆ
கருவேப்பிலை மரம், தென்னை மரம் எல்லாம் பண்ணிக்கிருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சாத்தாம்படி சாத்தாம்படி
ஐயா நல்லா பண்ணிக்கிருக்காரு. ஏன்னா ஐயாட்ட எல்லாம் விவசாயம் எல்லாம் தெரியும் எல்லாமே. ஐயா லோக்கல் தானே, உள்ளூர் தானே? லோக்கல் தான், சாத்தா மாதிரி தான். ஐயா உள்ளூர்னும் எல்லாமே தெரியும், தெரியாத ஆளுங்களையும். அது தரமான லேண்டு, இடம் நல்லா இடம் தானேங்கய்யா?
இடம் நல்ல இடங்க.
ஆமாம், ஹைவேலேருந்து ஒரு கிலோமீட்டரில் இருக்குது.
ஆமாம்.
ஆமாம் ஆமாம், சரிங்க, சரி, ரொம்ப நன்றி.
ஆ சரி. ஆ ஆ.
உனக்குலாம் மொத்தம் அழகாக எல்லாமே தோப்பில் எல்லாமே அழகாக இருக்கும். தென்னை மரம் கூட மூணு தென்னை மரத்தை மொத்தமாக வச்சு அழகாக வச்சுருக்காங்க. எல்லாமே சூப்பராக இருக்குது. வாழை மரம் இருக்குது, அகத்தி கீரை இருக்குது, சப்போட்டா இருந்தால் சப்போட்டா இருக்குது. இது அது போக சீத்தாக்காய் இருக்குது, மா இருக்குது, பிளி இருக்குது, வாழை மரம் எல்லா மரமுமே வச்சுருக்காங்க. மூணு டைப்பாக வச்சுருக்காங்க. ஏன்னா மல்லிகைப்பூ இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்குது. மரம் ஃபுல்லாக பெருசாயிருச்சு. எல்லாமே மரம் எல்லாமே ஒன்றாவது மட்டும் வளர்ந்துச்சு. என்னோடய ஹைட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே அவ்வளோ ஹைட்டாக வளர்ந்துருச்சு. உங்களுக்கு இன்னும் ஒன்றரை டு ஒன்றரை வருஷம் டு ரெண்டு வருஷத்தில் காப்புக்கு வந்துடும் எல்லாமே. ஏன்னா தர உங்களுக்கு அப்படி தர நல்லா ஹில் வியூ பாயிண்ட்டு, சுற்றி மலை, நிம்மதியான இடம். ஹைவேலேருந்து ஒரு கிலோமீட்டர் பக்கத்தில் ஒரு அமைதியான இடம். நாலு ஏக்கர் இருக்குது. உங்களுக்கு மலைக்கு கீழே வீடு, போரு எல்லா வசதியுமே, ஃப்ரீ சர்வீஸ் போரு, தென்னை மரம். அங்கே பாருங்க எலுமிச்சம்பழம் கன்று இருக்குது. வீட்டுக்கு தேவையான அனைத்து கன்று இருக்குது. அங்கே உங்களுக்கு நெல்லி கன்று இருக்குது, மலை நெல்லி அஞ்சாறு கன்று இருக்குது. லவா லவா லவாப்பழம் மரம் இருக்குது. அது போக அங்கே சோலார் வச்சுருக்காங்க. பார்டர் ஆணைக்கான வேம்பு இருக்குது. நல்லா இன்னொரு ஒரு வருஷம் ரெண்டு ஒன்றரை வருஷத்தில் அதை எடுத்திங்கன்னா அந்த இடத்தோட வேல்யூ வேறு லெவலு. ஏன்னா தார் ரோடு சுற்றி உங்களுக்கு தார் ரோடு இருக்குது. பூரா சொட்டு நீர் போட்டு பைப்பை இப்போ எடுத்து வச்சுருக்காங்க. பைப் லைன் எல்லா பக்கத்தும் இருக்குது. எலுமிச்சை மரம் உங்களுக்கு இது மலை ம உங்களுக்கு இந்த தேக்கு மண்டு எல்லா இதுவுமே உங்களுக்கு சூப்பராக இருக்குது. அங்கே மேலே உங்களுக்கு தொட்டி கடல் மாதிரி இருக்குது. உங்களுக்கு தொட்டி பாருங்கள் எவ்வளோ நல்லா பெரிய கேணி மாதிரி இருக்கு பாருங்கள். தண்ணி பாருங்கள் சூப்பராக இருக்குது. எல்லா வசதியுமே பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் எது ரெடி பண்ணுறது எதுவுமே கிடையாது. எந்த கன்றும் வைக்க வேணாம், எல்லா கன்றுமே அவங்க டேஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க. யார் பார்த்த மாதிரி தெரியும். உங்களுக்கு சுற்றி பாருங்கள் ஃபென்சிங் இருக்குது. இந்த மாதிரி தரமான லேண்ட் எடுக்க நத்தம் லேண்ட் போக ஐடியா ஃபாலோ பண்ணிக்கங்க. உங்களுக்கு எங்களால் முடிஞ்ச பெஸ்ட்டாக பண்ணி தருவோம். விலை முடிஞ்ச அளவு கம்மி பண்ணி பேசி உங்களுக்கு முடிச்சு தரோம். மொத்தம் எழுபத்தெட்டு லட்சம் கேட்குறாங்க மொத்தமாக நாலு ஏக்கரும் சேர்த்து. அதை நம்ம ரேட்டு எவ்வளோ கம்மி பண்ணுவோமோ கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.